ஜெயலலிதா என்ன சொன்னாங்க தெரியுமா? மோரில் விஷம் வைத்து கொல்லப்பட்டார். யார் அப்போ கொண்டு இருப்பாங்க? சோபன் பாபுவும் அவருடைய வாழ்க்கையை மர்மமாக வச்சுட்டு போயிட்டாரு. ஜெயலலிதாவும் அவங்களுடைய வாழ்க்கையை மர்மமாக வச்சுட்டு. இதே ஜெயலலிதா வந்து ஒரு பிளாட்பாரத்தில் படுத்துருந்தாங்கன்னு வச்சுங்க, சொத்து பத்துலாம் இல்லாமல் யாராவது வந்திருப்பாங்க? ஜெயலலிதாவுக்கு மகள் இருந்தது உண்மைன்றது பரவலாக பேசுறாங்க. அப்போ உண்மை இருக்குன்னு தானே நம்ம
மறுக்கல, கண்டுக்கல அப்படின்னாவே அது ஏதோ சஸ்பென்ஸ் இருக்கு, மர்மம் இருக்கு.
இதை கண்டுக்காம போயிடலாம். எம்ஜிஆருக்கு வந்து வாரிசு கிடையாது. வாரிசு இல்லைன்றதை அவர் பதிவு பண்ணி ஏக்கத்தோட வந்து சில வரிகள் எழுதியிருக்கிறாரு. நேரடியாக வந்து ஜெயலலிதாவே வந்து இன்னார் தான் என் மகள் சொல்ற வரைக்கும் இது யாரும் நம்ப முடியாது.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
நான் தான் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய மகள் அப்படின்னு கேரளாவை சேர்ந்த சுனிதா அவர்கள் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தை மனு கொடுத்திருக்காங்க.
லேட்டஸ்ட் வரவு.
லேட்டஸ்ட் வரவு எப்படி சார் பாக்குறீங்க? உண்மையிலே ஜெயலலிதா மகள் தானா? எனக்கும் எங்க அப்பா வந்து எம்ஜிஆர் அப்படிங்குது எப்படி சார் இதை எடுத்துக்கிறது?
முதல்ல ஒருத்தர் வந்து ஒரு அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அது யார் வேணா இருக்கட்டும், பெரிய ஆளுமையாக இருக்கட்டும், இல்லை சாதாரண நபர்களாக இருந்தாலும் வந்து இந்த மாதிரியான குழப்பங்கள் சிக்கல்லாம் நடக்கும். இதில் வந்து சொத்துக்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சூன்யமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி சிக்கல்லாம் வராது.
வராது.
பல கோடி சொத்து இருந்ததுன்னா இப்படியான சிக்கல்லாம் வரதான் செய்யும்.
சொந்தம் கொண்டாரு.
ஆமாம், நிச்சயமாக வரதான் செய்யும். ஆள் இல்லாத சொத்துக்கு எல்லாரும் ஆசைப்படுவாங்கல்ல, ஆட்டை போடணுன்ட்டு. அப்படி தான் இதை நான் பார்க்குறேன், வெளிப்படையாக நான் சொல்கிறேன். இங்கே முதல்ல
ஆனா இது சொல்லுதா சார்? உங்களுக்கு வேணா சந்தேகம் வேணா என் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பாருங்க.
சார் டிஎன்ஏ டெஸ்ட் இவங்க மட்டும் சொல்ல சார், இவங்க முதல்ல சொல்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த அம்மாவுக்கு, ஜெயலலிதா அம்மாவுக்கு நான் தான் மகள் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டினா வந்து மதுரையிலேருந்து மீனாட்சின்னு ஒரு பொம்பளை வந்தாங்க. அந்த அம்மாவுக்கும் இவங்களுக்கும் கொஞ்சம் கூட மேட்ச் ஆகலைன்னு வச்சுக்கலாம். இது கலரும் மேட்ச் ஆகலை, முகமும் மேட்ச் ஆகலை, எந்த மேட்சும் இல்லை. ஆனால் டிஎன்ஏ டெஸ்ட்டு வந்து எடுக்கிறதுக்கு ரெடின்னு சொன்னாங்க. மதுரையிலேருந்து மீனாட்சி. நான் வந்து சோபன் பாபுவுக்கும் வந்து ஜெயலலிதாவுக்கும் பிறந்தோன்னு சொல்லிட்டு கண்ணீரும் கம்பளியுமா பேட்டிலாம் கொடுத்தது உங்களுக்கு தெரியும். நீங்கள் இன்னும் கூட இணையத்தில் இருக்குது, நீங்கள் எடுத்து பார்க்கலாம். மதுரை மீனாட்சி. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒருத்தர் வந்தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க பேர் வந்து ஜெயலட்சுமி அப்படின்னு சொல்லி, அப்போ தான் நீங்கள் நம்புவீங்களே, ஜெயன்னு வரணும் இல்லையா, ஜெயலட்சுமி, பிரேமா என்கின்ற ஜெயலட்சுமி.
ஆமா, ஜெயலட்சுமி
பிரேமான்றது தான் பேர், ஜெயலட்சுமி இவங்க வச்சுக்கிட்டது. ஏன்னா அப்போ தான் நீங்கள் நம்புவீங்க இல்லையா. சொல்கிறேன் ஜெயலட்சுமி. ஏன்னா ஜெயக்குமார், ஜெயராமன், அவங்க சொந்தங்கள்லாம் வந்து ஜெயராமன்ற ஒரு அண்ணன் தானே, அப்போ எல்லாம் ஜெய வரணும் இல்லையா, அதனால ஜெயலட்சுமி பிரேமா.
எல்லாம் ஜெயிலே இருக்கும்.
ஆனால் ஒரிஜினல் பேர் பிரேமா. ஏன்னா டாக்குமெண்ட் கேட்டிங்கன்னா பிரேமான்னு தான் இருக்கும். ஆனால் ஜெயலட்சுமின்னு சொல்லிட்டு பேர் வச்சுட்டு ஒன்று வந்தாங்க. எலெக்ஷன்லாம் நான் போட்டிடுவேன்னு சொல்லி கூட பம்மி பம்மி பேசுனதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ரெண்டாவது. ரெண்டாவது வந்து மூணாவதாக வந்து அமிர்தான்னு ஒரு லேடி. அவங்க டிஎன்ஏ வரைக்கும் போனாங்க. உங்களுக்கு தெரியும், வந்து நிறைய பேட்டியெல்லாம் கூட கொடுத்தாங்க, தெரியும். அமிர்தான் பேர். அவங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட அவங்க கூட போனாங்க. சரிங்களா? மூணாவது ஐட்டம் அவங்க. சரிங்களா? என்ன முதல் ஒரு ஐட்டம் மதுரை மீனாட்சி, ரெண்டாவது ஐட்டம் வந்து பிரேமா ஜெயலட்சுமி, மூணாவது அமிர்தா. இவங்க இதில் ஒன்று இன்னொரு கூத்துலாம் நடந்துச்சு. ஆம்பளைங்கள ரெண்டு பேர் வந்தாங்க.
ஓ,
இக்பால்னு ஒருத்தர் என்ன சொன்னான்னு கேட்டினா வந்து சோபன் பாபு கிட்ட போகவே இல்லை, நான் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் பிறந்த மகன்னு சொல்லி இக்பால்னு ஒருத்தர் வந்தார்.
அடப்பாவத்த.
ஆமாம், அதுக்கு பிறகு ஒருத்தர் வந்தார். என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் இன்னும் டாக்குமெண்ட்டோட வந்தார். என்னன்னு கேட்டிங்கன்னா சோபன் பாபுக்கும் ஜெயலலிதாவுக்கும் வந்து டைவர்ஸ் ஆன வந்து டாக்குமெண்ட் இதுதான், அதில் பாருங்க எம்ஜிஆர் கையெழுத்து போட்டிருக்காரு சொல்லிட்டு ஃபோர்ஜரியாக வந்து ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி வந்தார். அவர் சிறைக்கே போயிட்டார். எப்படி பண்ணுது பாருங்க அந்த சொத்தானது, பணமானது. இதே ஜெயலலிதா வந்து ஒரு பிளாட்ஃபாரத்தில் படுத்திருந்தாங்கன்னு வச்சுங்க, சொத்து பத்துலாம் இல்லாமல் ஒரு வயசாக இருந்தா யாராவது வந்திருப்பாங்க? நான் தான் வந்து மகள் சொல்லிட்டு வந்திருப்பாங்க? வரவே இல்லை.
ஆனா இப்ப சோசியல் மீடியால பெருகிட்டு இருக்கு. இப்ப எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் பிறந்த பொண்ணுன்னா எம்ஜிஆர் ஆட்டோமேட்டிக்கா ஆமா என் வீட்டுக்கு சொல்லி கூட்டி போயிருப்பாரு.
சார் எம்ஜிஆர் ஒரு நீங்கள் அதான் புத்தகங்கள் படிக்காதனால இப்போ இந்த பிரிண்ட்டு மீடியாலாம் இப்போ நீங்கள் காலாவதி ஆயிடுச்சு, எல்லாம் டிஜிட்டல் மயமானதுனால தெரியல. எம்ஜிஆர் வந்து நான் ஏன் பிறந்தேன்னு வந்து ஒரு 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 புத்தகம் எழுதியிருக்கார் சார். அதில் வந்து உருக்கமாக சில வரிகள் எழுதுறாரு. அவர் வாரிசு அவர் கிடையாது, எம்ஜிஆருக்கு வந்து வாரிசு கிடையாது. வாரிசு இல்லைன்றதை அவர் பதிவு பண்ணி ஏக்கத்தோடு வந்து சில வரிகள் எழுதியிருக்கிறாரு. அவர் இப்படி ஒரு புள்ள இருந்தா விடுவாரா சார்?
அதான் அதான் இன்னைக்கு பெருகிட்டு இருக்கு.
நான் கேட்குறேன்.
அப்படி ஒரு பொண்ணு இருந்தா வாமா அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்கு கூட்டி போயிருப்பாரு.
எம்ஜிஆருடைய சார், நாம இப்போ எங்கள் ஜென்ரேஷன் எம்ஜிஆருடைய மரணத்தை நாங்கள் பார்த்தோம். நீங்களும் சின்ன பிள்ளையா கூட இருந்திருப்பீங்க. நான் எம்ஜிஆருடைய வந்து அந்த இரவு வந்து அப்போல்லாம் இந்த டிவி இதெல்லாம் கிடையாது, ரேடியோவில் தான் கேட்குறோம். எம்ஜிஆர் வந்து இறந்த டிவி அப்போ தான் வந்து தூர்தர்ஷன் வந்த காலகட்டம் அது. எல்லார் வீட்டையும் டிவி கிடையாது.
ஆமா,
ஒரு 100 வீடு இருக்குன்னு கேட்டால் அங்கே ஒரு வீடு இருக்கும், ஊருக்கு ஒரு ஊருக்கு அவ்வளோதான் இருக்கும்.
அதான் ஊருக்கு ஒரு டிவி, பஞ்சாயத்து டிவி தான் இருக்கும்.
அப்போது எம்ஜிஆருடைய மரணம் வந்து அதோட தொடர்ச்சியாக நீட்சியாக நம்ம பல விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அவருடைய சொத்துக்களை எல்லாமே வந்து கேட்டால் யாருக்கு உயிர் எழுதி வச்சு கேட்டால் பள்ளிக்கூடங்களுக்கும் காது கேட்காத பிள்ளைகளுக்கும் அவங்களுடைய வந்து லீலாவதி சொல்லி கிட்னி கொடுத்தாங்களா அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து ஒரு சொத்துக்களும், சக்கரபாணி குடும்பத்துக்கும் விஎன் ஜானகியோட மகன் அந்த வளர்ப்பு மகன் சொன்னாங்க இல்லையா, அப்படி தனக்கு ஒரு சொந்த பிள்ளை தான் ஏன் சார் விஎன் ஜானகியோட மகனை வந்து தன்னுடைய மகன் சொல்லி வளர்க்க போறாரு? நான் கேட்குறேன்.
தத்த பிள்ளைய எடுத்து வளர்க்க போறாரு.
அறிவு வேணா உங்களுக்கு சொல்கிறவங்களுக்கு ஏதாச்சும் எட்டு கட்டி சொல்கிறீங்க. ஒரு பக்கம் நீங்கள் சோபன் பாபு கதையை வேணா சொல்லலாம், ஏன்னா மர்மமாக போயிடுச்சு. சோபன் பாபுவும் அவருடைய வாழ்க்கையை மர்மமாக வச்சுட்டு போயிட்டாரு, ஜெயலலிதாவும் அவங்களுடைய வாழ்க்கையை மர்மமாக வச்சுட்டு போயிட்டாரு. ஸோ வாழ்க்கையை வந்து மர்மமான மனிதர்களாக ஆயிட்டாங்க. ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்டாக தெரிஞ்சது வந்து கேட்டிங்கன்னா வந்து எம்ஜிஆருடைய வாழ்க்கை. எம்ஜிஆருக்கு முதல் மனைவி இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கேட்டால் அந்த முதல் மனைவியோட முடியாத இறந்து போயிட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் இவர் வந்து விஎன் ஜானகி வந்து மனைவியாக இருக்கிறார். ஜெயலலிதா எந்த காலத்திலும் மனைவியெல்லாம் இல்லை, லிவிங் டு ரிலேஷன்ஷிப்னு கூட அது நம்ம வந்து உறுதியாக நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வந்து அரசல் புரசலாக எல்லாருக்கும் தெரியும் இவங்களோட பாதுகாப்பில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
தெரியும் தெரியும்.
இவங்க அம்மாவும் கூட எம்ஜிஆருடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாதுகாப்பில் ஆதரவில் இருந்தாங்கன்னு கூட ஒரு தகவல் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குன்னா இந்த அம்மாவுடைய எம்ஜிஆருடைய வாழ்க்கையால் ஒரு பாதி வந்து வெளிப்படைத்தன்மை இருந்துச்சு. இவங்களது முழுமையாகவே மர்மம் தான். அந்த வேதவள்ளின்றவங்க அவங்க வந்து வந்து யாருக்கு வந்து இந்த அம்மா வந்து போகிறாங்க பேர் தான் தெரியும் நமக்கு. அப்பாவுடைய பேர்னா சொல்லுவாங்க, என்ன இந்த பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கு பிறந்தாரு, இந்த ரெண்டாவது தலைமுறை மூன்றாவது தலைமுறைலாம் நமக்கு ஒன்றுமே தெரியாது.
கண்டிப்பா.
ஸோ அப்படி தான் இருக்குது. எம்ஜிஆருக்காக ஒரு சரித்திரம் இருக்குது. அவங்க வந்து வந்து கண்டியில் பிறந்தார், அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இன்னார் பேர் இருக்குது, இப்படி இருக்குது. இவங்க வந்து சினிமாலேயே அவங்களுடைய வாழ்க்கை தொடங்குறதுனால அந்த ஜெயலலிதா அம்மா வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் வந்து கணவர், அந்த கணவர் வந்து எத்தனாவது கணவர் இவங்களுக்கு, அப்படின்ற தகவல்லாம் நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அதுவே தெரியாத போது வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய வரலாறும் அம்மாவுடைய, நான் சொல்ல அம்மாவுக்கு அம்மாவுடைய வரலாறுலாம் பெருசாக நமக்கு தெரியாது.
தெரியாது.
ஜெயலலிதாவோட பாட்டி யாருன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. அம்மாவே தெரியும், பாட்டி யாருன்னு தெரியாது. அந்த சைடில் வந்து கேட்டால் அப்பாவோட வந்து தாத்தா யாருன்னு தெரியுமா? அப்பாவோட அப்பா யாருன்னு தெரியுமா? தெரியாது. அப்போது அவங்களே அதை டிக்ளேர் பண்ணாமல் விட்டுட்டு போயிட்டாங்க. நமக்காக ஒரு 2-3 தலைமுறை நம்ம சொல்ல முடியும், அவங்க அது வந்து சொல்லலை. சரி, அதுக்கு பிறகு அது சொல்லாமல் போகட்டும். அவங்களுடைய வாழ்க்கையாவது வந்து ஒரு வெளிப்படையாக வச்சுட்டு இருக்காங்களா அப்படின்னா இல்லை. சோபன் பாபுவோட வாழ்ந்தது, அதுக்கான சான்று போட்டோக்கள் எல்லாமே இருக்குது. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேத்தா நகரில் சிலையாக நின்றுட்டு இருக்கிறாரு.
ஆமா,
அந்த வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அவருடைய சோபன் பாபுடைய வாழ்க்கையும் கூட வந்து வெளிப்படையாக தெரியல. ஆனால் ஒரு மகள் இருக்கிறாங்கன்றது மட்டும் அவங்களுக்கு வந்து ஒரு மகள் இருந்திருக்கிறாங்க. அந்த மகள் வந்து இப்போ எங்கே இருக்கிறாங்க, அவங்க உண்மையான மகள் இது வரைக்கும் வந்து யாருமே உறுதி பண்ண முடியாமல் போயிடுச்சு.
இன்ன வரைக்கும் மர்மமாவே இருக்கு.
அதை சொல்ல வேண்டியது ஜெயலலிதா, சொல்லாமல் போயிட்டாங்க. அவங்க சொல்லாமல் போனது சாதகமாயிடுச்சு. கண்ட கழுதைங்களை வந்து நான் செஞ்சு கேட்டேன்னா வந்து நான் கேட்டேன்னா நான் தான் பொண்ணு, நான் தான் மகள், நான் தான் மகள் சொல்லிட்டு நீதிமன்றத்தில் எவ்வளோ வழக்குகள் இருக்கு
இல்ல சார், இன்னொரு விஷயம் சொல்லுது சார். எங்க அம்மா வந்து அப்படி மூஞ்சில வச்சு காலை வச்சு அமுக்கி கொல்றத என் கண்ணால பார்த்தேன்.
சார்.
அது சசிகலா ஆண்டி தான் பண்ணாங்க.
எனக்கு என்னமோ சார், இதை நீதிமன்றத்துக்கே இவங்க ஒரு தகவலாக இவங்க கொடுத்ததுனால நீதிமன்றம் இதை எப்படி அணுக போகுதுன்றதை எல்லாரும் கூர்ந்து கவனிக்கிறாங்க.
ஆமா, எங்க அம்மா சாவுக்காரன சசிகலா ஆண்டி தாங்குது.
அதான் உச்ச நீதிமன்றத்துக்கே இவங்க ஒரு மனு கொடுத்ததுனால, ஏன்னா இதை வந்து ஒன்று நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த புகார் வந்து உண்மை, அதுக்கான ஆதாரம் இருக்குது, சாட்சியம் இருக்குன்னா நீங்கள் வந்து, ஏன்னா நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு கொடுத்துருக்கீங்க, இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்கன்றது ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
ஏன்னா இன்னைக்கு ஜெயலலிதா இறந்துட்டாங்க, ஆனா சசிகலா உயிரோட தான் இருக்காங்க.
ஜெயலலிதா இறந்து எத்தனை வருஷம் ஆகுது?
இல்ல, ஒரு பக்கம் மிரட்டல் வந்திருக்கலாம்ல. ஏற்கனவே கொடநாடு சம்பவத்தை பார்த்திருக்கலாம்.
சரி, அப்படி அதை சரி அதை சொல்லணும்ல.
உள்ள பூந்து எத்தனை பேரை கொன்னு
சாரி ரைட்டு, அதை சொல்லணும்ல. யார் வந்து இது வந்து என்னை மிரட்டினாங்க போனாங்க, அந்த டீட்டெயிலாம் வரணும். ஆனால் அவருடைய புகார் நம்ம வந்து படிக்கல, மனு படிக்கல, செய்தி வந்தது வரைக்கும் தான் வந்த வரைக்கும் நம்ம பேசுகிறோம் நம்ம.
பேட்டியை பார்த்திருக்கோம், அதை வச்சுதான் பேசுறோம்.
ஆனால் உண்மையிலே வந்து இப்படியான ஒரு வந்து ஒரு ஒரு தகவல் நடந்திருக்கா, அல்லது இவங்களுக்கு வந்து கேட்டால் இவங்களுடைய பின்புலம் என்ன, இந்த பெண்ணோட பின்புலம்னு ஒன்று இருக்கும்ல. ஏற்கனவே போனதெல்லாம் ரகசியமாக போட்டோம். இந்த சுனிதாவுக்குன்னு சொல்லி ஒரு பின்புலம் இருக்கும்ல, அந்த பின்புலம்லாம் யாருன்றதை நம்ம வந்து விசாரிக்கணும்.
இப்ப இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. அப்ப இது தொடர்பா வந்து சசிகலாவை வந்து விசாரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படி சார்?
அப்படி இல்லை சார், சசிகலா விசாரிக்கிறாங்கன்னு அது வந்து எப்படி தான் கேட்டால் அது சார் அது கரெக்டு சார்.
ஏன்னா அது சரியா, அதாவது முக்கியமான மேட்டர் சார். இது முன்னாள் சிஎம் எங்க அம்மாவை வந்து
சார் யார் வேணால் சொல். இப்போ நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, நீங்கள் இப்படி கேட்கறதுனால ஒரு விஷயம் கேட்குறேன். எம்ஜிஆர் இறந்துட்டாங்க, ஜெயலலிதா என்ன சொன்னாங்க தெரியுமா? விஎன் ஜானகி தான் மோரில் விஷம் வச்சு சாவடிச்சிட்டாங்க நாங்கள் சொன்னாங்க.
ஐயோ
அப்படி வந்துச்சு, மோரில் விஷம் வைத்து கொல்லப்பட்டார். யார் அப்போ கொண்டு இருப்பாங்க? மோரில் யார் விஷம் வச்சிருப்பாங்க? சோறு போட்டு பரிமாறுற காட்சியெல்லாம் வந்து எப்படி செய்தி வெளியே வந்துச்சு? விஎன் ஜானகி பக்கத்தில் சோறு போடுற மாதிரி சில காட்சிகள்லாம் வெளியே வந்து, அப்போ எல்லா தலைவர்களுக்கும் நடக்கிறது தான் இது.
வழக்கமா அவங்க தான் சோறு போடணும்,
எந்த தலைவர் செத்தாலும் கேட்டீங்கன்னா வந்து யார் கூட இருக்கிறாங்களோ அவங்க மேலே ஒரு புகார் வரும். இப்போ நான் கேட்குறேன்னு கேட்டால், ஜெயலலிதா வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க, கூட யார் இருந்தது? சசிகலா இருந்தாங்க. சசிகலா வந்து சசிகலா தான் கொண்டுட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரவலாக வந்து செய்திகளில் வந்து வெளியிடுறது தான். அவங்க வீட்டில் தள்ளு முள்ளு நடந்துச்சு, கீழே தள்ளி விட்டாங்க, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் வச்சு வீட்டிலே இறந்துட்டாங்க, இப்படி தகவல்.
வீட்லயே இறந்துட்டாங்க.
ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு விசாரணை கமிஷன்லாம் வச்சு அதெல்லாம் வந்து ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. சிலதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மர்மமாகவே போயிடும் சார். ஏன்னா மர்ம மனிதர்களுடைய வாழ்க்கை மர்மமாகத்தான் போகும். நீங்கள் வெளிப்படைத்தன்மையாக வாழ்ந்துருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஏன் வந்து உங்களுக்கு சொந்த பந்தம் இருக்குது? இப்போ இதுதான் சொல்கிறாங்க, அந்த அம்மாவுக்கு சொந்த பந்தங்களை வந்து ஏன் சேர்க்காம விட்டான்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்துலேருந்தே அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொந்த பந்தங்கள் வந்து இவங்களை வெறுத்து ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற அந்த தீபா அந்த இருக்காங்களே, அந்த அவங்களுடைய அண்ணன் குடும்பத்தில் இவங்களை வந்து வெறுத்து ஒதுக்கி இருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
அன்னைக்கு ஆதரவாக இருந்தது எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு பிறகு ஆதரவாக இருந்தது சசிகலா குடும்பம். அப்படிதான் இது. அப்போ அந்த சசிகலா குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க சொல்கிற மாதிரி தத்ரூபம் நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அது நடந்தது நடக்கலை, அதுக்கான ஆதாரங்களை போடணும்ல. யார் வேணாலும் யார் மேலே குற்றச்சாட்டு போயிடலாம் சார், ஆதாரம் வேணும்ல.
ஆதாரம் வேணும்.
அவங்க யார் பார்த்தாங்க, எப்படி நடந்தது, இதெல்லாம் நீங்கள் விளக்க சாட்சியோட விளக்கணும்ல. நீங்கள் யார் முதல்ல இந்த சுனிதான்ற பெண் யார்? இதுக்கு முன்னாடி வந்த இப்போ நான் கேட்குறேன், இவங்க தான் வந்து நான் டிஎன்ஏ டெஸ்ட்டில் நான் ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா. இதுக்கு முன்னாடி ஒரு 4 பைத்தியம் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மதுரையிலேருந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆமாம் 4 பேர்.
ஜெயலட்சுமி, அமிர்தா,
இப்போ அந்த அந்த நபர்கள்லாம் வந்து என்ன வந்து இந்த பெண்ணுக்கு வந்து எதிராக வந்து ஃபைல் பண்ணல, நான் தான் ஒரிஜினல் பொண்ணு, நீ எப்படி வந்து இங்கே வந்து மகள்னு சொல்கிற அப்படி சொல்லணுமா இல்லையா? இப்போ இந்த டிஎன்ஏன்ற ஒரு விஷயத்தை வந்து இவங்க மேற்கோள் காட்டி அப்படி உரிமை எடுக்கிறதுக்கு வராங்க. இது சாதாரணமாக முடியாது. டிஎன்ஏன்றது உங்களுக்கு தெரியும், அது மரபணு சார்ந்தா அது வந்து கேட்டால் வந்து எதன் மூலமாக இவங்க வந்து இதை ப்ரூவ் பண்ணுறாங்க, அவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து எத்தனாவது இவங்க மரபணு தொடர்ச்சியாக பரம்பரையாக வர்றது தானே, அவங்க பரம்பரையிலேருந்து கூட வந்திருக்கணும்ல.
ஆமா
நீங்கள் ஏழாம் அறிவு படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு தலைமுறை கிடையாது, 3 தலைமுறை 4 தலைமுறை கூட வரும். அப்படி கூட லிங்காக இருக்கலாம்ல. ஜெயலலிதாவுடைய வந்து அந்த டிஎன்ஏனா ஜெயலலிதா டைரக்ட் டிஎன்ஏ கிடையாது, அவங்களுடைய பூர்வீகம் யார், ஜெயலலிதாவோட கூட பிறந்தவங்க அல்லது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படி கூட வரலாம்ல. டிஎன்ஏ நேரடியாக ஜெயலலிதா இருந்து வரணும்னு கிடையாது சார்.
கண்டிப்பா.
டிஎன்ஏ கேட்டால் பெரிய மக அப்படி கூட வரலாம்ல.
சித்தா மக, பெரிய மக, அப்படி ரவுண்டு ஒரு சர்க்கிள்.
வேதவள்ளிக்கு வந்து வந்து எத்தனாவது கணவர், அந்த கணவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை பிள்ளைகள், இப்படி வரும் இல்லை சார். வேதவள்ளிக்கு ஒரு டிஎன்ஏ இருக்குது, ஜெயலலிதா ஒரு டிஎன்ஏனா வேதவள்ளிக்கு ஒரு டிஎன்ஏ, வேதவள்ளி தாண்டி அதுக்கப்புறம் கேட்டால் அவங்க அப்பாவுடைய டிஎன்ஏ அப்படி கூட வரலாம்ல. அதை வச்சு எப்படி நீங்கள் சொல்லிட முடியும்? டிஎன்ஏ இருந்தாலும் சொல்ல முடியாது. நேரடியாக வந்து ஜெயலலிதாவே வந்து இன்னார் தான் என் மகள் சொல்கிற வரைக்கும் இது யாரும் நம்ப முடியாது. இது ஆனால் வந்து ஒரு மகள் இருக்கிறது உண்மை, அதை பல இடங்களில் உறுதி பண்ணியிருக்கிறாங்க. நக்கீரன் அண்ணன் கோபால் கூட வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, ஏதோ வழக்கெல்லாம் போட்டு இத்தனை வழக்கு போட்டு 700 வருஷம் சிறை தண்டனை வைக்கிற அளவுக்கு வழக்கு போட்ட ஜெயலலிதா கவர்மெண்ட்டு அண்ணன் நக்கீரன் கோபால் வந்து ஜெயலலிதா மகள் குறித்து பேசுனதுல வந்து பார்த்தீங்கன்னா எந்த வழக்கும் பதிவு பண்ண, அது அவரே சொல்றாரு, பதிவு பண்றாரு.
ஜெயலலிதா அவர்களுக்கு
அப்போ உண்மை இருக்குன்னு தானே, உண்மை வந்து இருக்கு.
கண்டிப்பா மறுக்கல, கண்டுக்கல அப்படின்னாவே அது ஏதோ சஸ்பென்ஸ் இருக்கு, மர்மம் இருக்கு,
இதை நம்ம இதை கண்டுக்காம போயிடலாம். ஆமாம், இதை நம்ம கண்டுக்க வேணாம், இதை கலரிக்க வேண்டாம், இன்னும் கொஞ்சம் கொண்டு வந்து இன்னும் கொஞ்சம் தோண்டுவான், விட்டுறலாம் நம்ம அப்படி கூட நினச்சிருக்கலாம்ல. அதனால மகள் இருப்பது உண்மை. ஆனால் அந்த மகள் வந்து வெளிச்சத்துக்கு வர்ற ஒரு அந்த அம்மா இருக்கும்போது life time full time settlement கூட பண்ணியிருக்கலாம். ஒரு 500 கூட ஒரு 1000 கோடி கேட்டு கொடுக்குறான், அது கூட போயிரு, இந்த பக்கம் வராத, இப்போ மகன் கேட்டுன்னு வராத இந்த சொல்லி கூட அப்படி கூட பண்ணியிருக்கலாம். ஏன்னா இவங்ககிட்ட தான் வந்து ஊர் அடித்து வந்து மொத்தமாக வச்சுருக்கிறாங்கல்ல.
உலையில போட்டு வச்சிருக்காங்க.
ஆனால் வந்து ஒரு 1000 கோடி கொடுத்தா முடிஞ்சிச்சு சார், உன் தலைமுறைக்கு வச்சுக்க இந்தா போ, அந்த அந்த ஆந்திராவிலேருந்து அந்த திராட்சை தோட்டம்லாம் விற்று ஒரு பெரிய அமௌண்ட்டை செட்டில் பண்ணி இந்தா எடுத்துகிட்டு போ, சொத்தாக கொடுத்தா பிரச்சனை, நான் பணமாக கொடுத்து செட்டில் பண்ணேன், அவ்வளோதான் ஓடி போயிடு, நீ எந்த ஜென்மத்திலும் நீ வரக்கூடாது. அப்போ இந்த பைத்தியங்கள்லாம் வந்து என்ன நினைக்கிறது கேட்டால், ஏதாவது மிச்சம் மீதி இருந்தால் ஏதாவது நான் வச்சுட்டு போயிருப்பாங்களே, எது ஏதாவது நமக்கு ஏதாவது தேருமா?
அதாவது நமக்கு ஏதாவது வருமா? தொடர் நடனா இது போய் கேஸில் போயிட்டு இருக்கு,
இல்லைன்னா வந்து எம்ஜிஆருக்கும் எனக்கு இதெல்லாம் எவ்வளோ டூ மச் சார். எம்ஜிஆருக்கும் வந்து ஜெயலலிதாவுக்கும் பிறந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராங்கன்னு சொன்னால், இது இந்த அதுவும் உச்சநீதிமன்றத்தில் வந்து நேரடியாக ஒரு மனு தாக்கல், ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணவங்க தான் இந்த அமிர்தான்றவங்களாம். ஆனால் நிற்கலை, ப்ரூவ் பண்ணல. இதுவும் அப்படிதான் ஆக போகுது. அதனால் இந்த டிஎன்ஏன்றதே உங்களுக்கு தெரியும் சார். கேட்டால் இது நேரடியாக சொல்ல முடியாது சார். மரபணு இருக்குன்னா அவங்க மூதாதையர்கிட்ட இருந்து கூட வரலாம், அப்படி கூட இருக்கலாம். யார் யாரோட போனாங்க, இந்த அம்மாவுக்கு யார் அப்பா அம்மா, நான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நான் சொல்கிறேன் அப்பா அம்மான்னு சொல்கிறேன்.
சுற்றி வளைச்ச கூட வரலாம்.
இப்போ நீங்கள் சொல்கிறது கேட்டால் வந்து எம்ஜிஆருக்குன்னு பிறந்தன்னு சொல்கிறீங்க. இவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூதாதையர் இருப்பாங்கல்ல, சொந்த பந்தங்கள் யாராவது இருப்பாங்கல்ல, எப்படியும் இருப்பாங்க சார்.
கண்டிப்பா
இவங்களுக்கு சொந்த பந்தம்லாம் இல்லாமலாம் இருக்க மாட்டேன். நான் ஒரிஜினல் நான் சொல்கிறேன், இவங்க எடுத்து விடுற கதை தான் இது அம்மா அப்பான்றது. ஆனால் உண்மையாக நீங்கள் தோணுனீங்கன்னா டாக்குமெண்ட் வைஸாக வந்து வந்துடும். இன்றைக்கி வேணால் சொல்லலாம், இவங்களுடைய ஒரிஜினல் அம்மா அப்பா எங்கேயாவது இருப்பாங்க, அவங்களுக்கு ஆதார் அட்டை இருக்கும், ரேஷன் கார்டு இருக்கும், எங்கேயோ ஒரு இடத்துல வாழ்ந்துருப்பாங்க, நிச்சயமாக இருக்கும். அதை புலன் விசாரணை பண்ணாலே வெளியே வந்துடும். இவங்களெல்லாம் என்ன தைரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதனாலலாம் என்ன பெருசாக ஆகிட போகுது? அப்படியே வந்து ஒரு ஃபோர்ஜரி சொன்னால் ஒரு 6 மாதம் கிடைக்கலாம், ஒரு வருஷம் கிடைக்கலாம், போட்டு அடித்து பார்ப்போமே,
வர வரை லாபம்.
வர வரைக்கும் லாபம். எம்ஜிஆருக்கு நான் கேட்டால் எம்ஜிஆர் இந்நேரம் இப்போ நான் கேட்குறேன், எம்ஜிஆர் குடும்பத்தில் வந்து யாராவது ஒருத்தர் வந்து இந்நேரம் ஃபைல் பண்ணுமா இல்லையா? எங்கள் எல்லாம் தெரியும் சார்.
இல்லை அவங்களுக்கு தெரியும் சார் ஒரிஜினாலிட்டி என்னன்னு, அவரே எழுதியிருக்கான்னு நீங்க சொல்றீங்க.
இதெல்லாம் ஏமாத்த சொத்து ஆட்டை போகிறதுக்கு அங்கே இருக்கிறது வந்து பார்த்தா மிச்சம் மீதி ஏதாவது இருந்தால் நான் வந்து சுரண்டி எடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு தான் வந்து இது பண்ணுறது. அதுதான் இது தப்பான ஒரு கிளியராக ஒரு விஷயம். ஜெயலலிதாவுக்கு மகள் இருந்தது உண்மைன்றது பரவலாக பேசுகிறாங்க. அந்த மகள் இந்த மகள் கிடையாது. எந்த மகள்ன்றது ஜெயலலிதா வந்து சொன்னாதான் தெரியும். அதை வழி அந்த ஒரிஜினல் மகளே வந்து சொன்னாலும் இங்கே நம்ப முடியாது.
கண்டிப்பா
ஜெயலலிதா வரணும், வந்துட்டு இதுதான் வந்து என் மகள் அப்படின்னு வேணா சொல்லலாம். இல்லை சோபன் பாபு வந்து சொல்லலாம். ரெண்டு பேருமே இல்லை. இப்போ இவங்களுக்கெல்லாம் வசதி ஆயிடுச்சு இல்லாதனால. எம்ஜிஆரும் இல்லை. எம்ஜிஆர்லாம் வந்து நீங்கள் சொல்ல முடியுமா சார்? கற்பனையில் நீங்கள் நினச்சிங்கன்னா கூட அது தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. எங்க ராமவரம் தோட்டத்தில் அப்படிலாம் பேசவே முடியாது. எவ்வளோ தைரியம் இருக்குது. ஒருத்தவனா கேட்டால் எம்ஜிஆருக்கும் வந்து ஜெயலலிதாவுக்கு பிறந்தவன் நான் மகன்னு சொல்கிறான். இப்போ இந்த அம்மா என்ன கேட்டால் மகள்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தைரியம் வேணும் பாருங்க. ஆள் இல்லைன்னா நம்ம என்ன வேணால் சொல்லலாம். இது நம்ம ஒரு லிமிட்டுக்கு மேலே பேச முடியாது.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.